இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி நாம் சிந்தித்து தியானிக்கும் ஜீவ வசனம் 63ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். 63:8. என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது. தாவீது யூதாவின் வனாந்தரத்திற்கு இருக்கையில் பாடின சங்கீதம் இது. என்னுடைய தேவன், என்னுடைய கர்த்தர் என்ற உரிமையுடனும் உணர்வுடனும் நாம் தேவனை தேடுகிறோம். அதிகாலமே ஊக்கமாக அவரது பிரசன்னத்தை நாடுகிறோம். ஆலய ஆராதனைகளிலும் அவரது பிரசன்னத்தை நாம் விரும்புகிறோம். தேவனுடைய வல்லமையையும் மகிமையும் காண நாம் ஆசைப்படுகிறோம். தேவன் செய்த நன்மைகளை எண்ணி நன்றியுடன் துதிப்போம். இரவு நேரங்களிலும் அவரை நினைத்து தியானிப்போம். அவர் பிரசன்னத்தில் களி கூறுவோம். நமக்காக நம் ஆண்டவர் எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். அவரையே நாம் பற்றி கொண்டிருக்கிறோம். இது மட்டுமல்ல, நம்முடைய ஆத்மா அவரை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது. இதைதான் தாவீது இங்கு உணர்ந்து கூறுகிறார். அவருடைய ஆத்மா கர்த்தரை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது. அவருடைய ஆத்மா மட்டுமன்றி கண்கள், உதடுகள், கைகள், நினைவுகள், தியானங்கள் எல்லாமே தேவனுக்காக பயன்படுத்தப்பட்டவை என்று கூறுகிறார். ரட்சிக்கப்பட்ட நாம் நம்முடைய எண்ணத்தின் விருப்பம் போல வாழாமல் தொடர்ந்து நாம் தேவனை பற்றி கொள்ள வேண்டும். அவர் கரத்தை இறுக பிடித்து கொள்ளவும். கர்த்தருடைய வலதுகரம் நம்மை தாங்குகிறது. இதை தான் தாவீது இங்கு சொல்கிறார். நம்முடைய கரம், எண்ணம், உள்ளம், ஆத்துமா எல்லாம் அவருடன் இணைந்து தொடர்ந்து அவர் வலது கரத்தை நம்மோடு இணைத்து கொண்டு கடைசி வரை, அதாவது பரலோகம் சேரும் வரை அவருடன் வாழ்வோமாக. அவருடைய வலது கரம் நம்மை தாங்கும்படி அவரிடம் நம்மை ஒப்பு கொடுப்போமாக. மாம்ச பிரகாரமாக மட்டுமல்ல, ஆத்தும பிரகாரமாகவும் தொடர்ந்து நாம் அவரை பற்றி கொள்வோமாக. இதே கர்த்தருடைய விருப்பம். ஆகவே தான் நம்முடைய ஆத்மா அவரை தொடர்ந்து பற்றி கொண்டு இருக்கிறது, அவரது வலது கரம் நம்மை தாங்குகிறது என்று தாவீது கூறினது போல நாமும் கூறுவோம். ஜெபம். அன்புள்ள தேவனே, எங்கள் மாம்சீக பிரகாரம் மட்டுமல்ல சுவாமி, ஆத்மீக பிரகாரமாக உம்மை நாங்கள் பற்றி கொண்டு இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தாவீது கூறியது போல உம்முடைய வலதுகரம் எங்களை தாங்குகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை நாங்கள் பரலோகம் வந்து சேரும் வரை தாங்க வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி. ஆமேன்.